இந்திய அணி கேப்டன் ரோகித் ஷர்மா இப்போதைக்கு நான் டெஸ்ட்ல இருந்து ரிட்டையர்ட் ஆக மாட்டேன் அப்படிங்கிற நியூஸை வந்து இன்னைக்கு ப்ரெஸ் முன்னாடி சொல்லியிருக்கிறாரு. ஸோ சிட்னி டெஸ்ட்டில் வந்து எனக்கு ஓய்வு தேவைப்பட்டதால் நான் விலகினேன், என்னை யாரும் நீக்கவில்லைங்கிறது சொல்லியிருக்கிறாரு. ஸோ நான் கொஞ்சம் பேட்டிங் கஷ்டமாக இருக்கிறேன், அதனால தான் நான் வந்து ஆடலையே தவிர மற்றபடி ஓய்வு பெறும் திட்டம் எதுவுமே இல்லை, நான் ஆட தான் போகிறேன் அப்படின்ட்டு இருக்கிறாரு. அடுத்தவங்க நினைக்கிறத நான் வந்து முடிவு பண்ண முடியாது, என்னோட முடிவை நான் தான் எடுக்கணும், அடுத்தவங்க நினைக்கிற முடிவை நான் எடுக்க முடியாதுங்கிறத ஒரு போல்டாக சொல்லியிருக்கிறாரு இந்த விஷயத்த. ஸோ ஃபார்ம் இல்லை, அதனால தான் நான் அந்த சிட்னி டெஸ்ட்டில் ஆடல, மறுபடியும் ஃபார்முக்கு வந்து டீமுக்காக ஆடுவேன் இருக்கிறாரு. ஸோ இப்போதைக்கு டெஸ்ட்ல இருந்து ரோகித் சர்மா வந்து ரிட்டையர்ட் ஆக மாட்டாருங்கிறத இந்த நியூஸ் வந்து கிளாரிஃபை பண்ணுது. ஸோ அவர் கண்டிப்பாக பழையபடி அவர் ஃபார்முக்கு வரணும். அது இந்திய அணிக்கு கண்டிப்பாக அது ஒரு பலமாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கு.